Suvai Manam Samayal இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி சிக்கன் மல்லி வறுவல். கண்டிப்பாக இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி, நீங்கள் ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. ட்ரை பண்ணலன்னா கண்டிப்பாக இப்போ ட்ரை பண்ணிவிடுங்க. வேறு லெவலில் இருக்கும் இந்த ரெசிபி. வாங்க ரெசிபிக்கு எப்படி செய்யுதுன்னு போகலாம். ஒன் கேஜிக்கு சிக்கன் தைஸ் எடுத்திருக்கேன். தைஸ் வந்து போன்லெஸ் தான் நான் எடுத்திருக்கேன். இன்றைக்கி குட்டி குட்டி பீஸாக நான் கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஹோல் சிக்கனில் வேணாலும் பண்ணுங்கள், ஆனால் பீசஸ் மட்டும் ஸ்மாலாக எடுத்துக்கோங்க. இப்போ ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு விழுது ஒரு ரெண்டு ஸ்பூனு, கொஞ்சம் மல்லியும் புதினாவும் கையளவுக்கு போட்டு அரைச்சதில் ஒரு மூணு ஸ்பூனு. இப்போ ஸ்பைசஸ் பவுடர் எல்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் ரெண்டு ஸ்பூனு, கொரியாண்டர் பவுடர் ஒன்றரை spoon, chicken sixty five masala powder ஒன்றரை ஸ்பூனு, ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூனு, கரம் மசாலா அரை ஸ்பூனு, கறி மசாலா அரை ஸ்பூனு. இவங்க எல்லாரையும் சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு கடல மாவு சேர்த்துக்கிறேன். அரை கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். இப்போ இவங்க எல்லாம் சேர்த்தாச்சு. முட்டை வந்து ஒரு முழு முட்டையை நம்ம ஃபுல்லாகவே ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூனு. இப்போ இவங்களை சேர்த்துட்டு நம்ம வைக்கலாம். அந்த சேம் டைம் நம்ம வந்து ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லியை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு வறுத்து எடுத்துப்போம். இப்போ பாருங்கள், நல்லாவே இது வறுத்தாச்சு. இந்த மல்லியை நம்ம வந்து ஒன்றும் பாதியமாக இடித்து செய்வாங்க எங்கள் வீட்டில். இப்போ நம்ம இடித்து செய்யலைன்னா மிக்சியில் பல்ஸில் போட்டு எடுத்துக்கலாம். ஒன்றும் பாதியமாக தான் இருக்கணும், நையாக அரைக்கக்கூடாது. உங்களுக்கு சிக்கன் பீஸில் மல்லி வந்து உங்களுக்கு எடுக்கும் போது தெரியும். ஸோ அது மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம சிக்கனில் ஒரு ஸ்பூன் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி நம்ம அரைச்சி வச்சுருக்க மல்லியில் வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கிறேன். இவங்க எல்லாரையுமே நல்லா நம்ம ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க, எதுவுமே ஒட்டாமல். தண்ணியும் சேர்க்க வேண்டாம், தண்ணி சேர்க்காம நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த டைமில் நம்ம வந்து கருவேப்பிலை நல்லா தாராளமாக சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ரொம்ப நல்லாயிருக்கும். லெமன் ஜூஸ் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொத்தமல்லி தாள் பொடியாக நறுக்கி அவங்களையும் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம மீதி இருக்கிற மல்லியும் சேர்த்து நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இப்போ நம்ம எல்லா மல்லியும் வறுத்த மல்லியும் சேர்த்தாச்சு. பிறகு கொத்தமல்லி கருவேப்பிலையும் ஆட் பண்ணியாச்சு. இது வந்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் நீங்கள் வைக்கணும். நல்லா ஊறணும் ஃபஸ்ட்டு. நல்லா ஊறின பிறகு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். வடைச்சட்டியில் எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெயும் நல்லா காஞ்சிருது. இந்த டைமில் நம்ம சிக்கனை போட்டு எடுத்துக்கலாம். நான் எப்போதும் சொல்கிற ஒரே டிப்ஸு தாங்க, எண்ணெயை எப்போவுமே ஹை ஃப்ளேமில் வச்சு எந்த ஒரு ஐட்டமும் பொரிக்காதீங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிங்க. டைம் எடுத்தாலும் எல்லாமே பர்ஃபெக்டாக நல்லாயிருக்கும். இந்த மல்லி வறுவலில் என்ன ஸ்பெஷல்னால், நம்ம இடித்து போட்டாலோ இல்லை நீங்கள் மிக்சியில் இது மாதிரி பல்ஸில் அடித்து போட்டாலோ அந்த மல்லி வந்து உங்களுக்கு இந்த சிக்கனில் அடப்படம் சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். டிஃப்ரெண்ட் ரெசிபி. இந்த chicken sixty five and tandoori இந்த மாதிரி இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கடல மாவும் நல்லா சேர்க்கும். அதே மாதிரி சிக்கன் பஜ்ஜி எங்கள் வீட்டில் போடுவாங்க, அதுவும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக போடுவாங்க. ஸோ நான் ஒரு ஒரு ரெசிபியாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த மல்லி ரெசிபியை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் டெஃபினட்டாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த மல்லியோட சிக்கனில் இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, சுட சுட பொரித்து வாழையில் வச்சு மேலே வெங்காயம் தூவி லைட்டாக நீங்கள் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து சாப்பிட்டு பாருங்கள். அதோட சுவையும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. அந்த வாழை ஸ்மெல்லு, சுட சுட இந்த சிக்கன், ஆனியன் எல்லா ஸ்மெல்லும் சேர்த்து சூப்பராக இருக்கும். டெஃபினட்டாக நீங்கள் இந்த ரெசிபி ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஆரோக்கியமாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. Thank you so much.